காரிமங்கலம் வாரச்சந்தை அருகே மரப்பட்டறையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 2 கோடி மதிப்புள்ள மரங்கள் எரிந்து நாசமடைந்தன. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வாரச்சந்தை அருகே நடராஜன் என்பவருக்கு சொந்தமான சிவரஞ்சனி சாமில் என்ற மர அரவை மில் மற்றும் அதன் அருகே சபீர் என்பவருக்கு சொந்தமான பஞ்சு மெத்தை கிடங்கு ஆகிய 2 தொழிற்சாலைகளும் அருகருகே இயங்கி வருகின்றன. வழக்கம் போல் தொழிற்சாலைகளை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் நேற்று இரவு திடீரென பஞ்சில் ஏற்பட்ட தீ அருகே இருந்த மர அரவை குடோனில் பரவியுள்ளது. தொழிற்சாலையிலிருந்து அடர்ந்த புகை வருவதைக் கண்டு அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் சேர்ந்து தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ முழுவதும் மர தொழிற்சாலையினுள் பரவியது. தகவலின் பேரில் பாலக்கோடு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் தீ முழுவதும் கிடங்கினுள் பரவியது. தொடர்ந்து தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதைத் தொடர்ந்து மேலும் கூடுதலாக தருமபுரியிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டன. தீ மற்ற கடைகளுக்கு பரவாமல் அங்கும் தண்ணீர் பீய்ச்சி அடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். 2 தொழிற்சாலைகளும் முற்றிலுமாக எரிந்து நாசமடைந்தது. இந்த தீ விபத்தில் மரங்கள், பொருட்கள், மரம் அறுக்கும் மற்றும் பாலிஷ் செய்யும் இயந்திரங்கள், ஏராளமான தேக்கு மரக்கட்டைகள் என 2 கோடி மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மின் பலகையில் இருந்து ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று காரிமங்கலம் காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தீ விபத்தினால் இப்பகுதியில் 2 மணி நேரத்திற்கு மேலாக மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர்.